கல்யாண பெண்ணாகி எழுந்தாடி மண்மேலே வைதேகிநாதா வடமலை வாசா வைதேகிநாதா வடமலை வாசா ஆனந்தா அன்மைதா காலே ரமணா பாடுவென்று பறந்தா. நாராயண நாராயண. இப்பொழுதே சென்று ஆ ஊர் பெயர் தெரியாமல் அலைந்து கொண்டிருக்கும் அசுரனை சந்தித்தால் கலகத்தை ஆரம்பிக்கலாம். நம்முடைய சிரசை காப்பாற்றலாம். வருகின்றேன்.
எந்த பக்கமாக கண்டு கலங்கி உருவாயா பகைவர்கள் பகைவர் இல்லை.
சொல்லுங்க.
என்னுடைய தாயாரிகள்
ஆமாங்க.
இறந்து விட்டார்கள்.
ஆ
அப்படி இருக்க யாரோ வருவாய்.
ஆமாங்க.
நாராயண நாராயண என்று குரல் கொடுத்து போகிறான்.
ஆமா.
நாராயணன் வருவா வாடா வாடா.
வாங்க.
நாராயணாவா? ஏய், யாரு
ஓய், என்ன யார் என்று தெரியவில்லையா?
நாராயணா? அப்படி சொல்லுவா இந்த வார்த்தையை. இந்த வார்த்தையை நான் நான் தானே
நான் யாரு எனக்கு தெரியாது. அலையறேன், என் பேரு தேடுறேன்.
எங்க அப்பா அம்மா தேடுறேன். இந்த இடத்துல கம்மியாக்கி நாராயணன் எங்க இருக்கிறேன்?
நாராயணன் எங்கே இருக்கிறான்?
உன்னுடைய பெயர் எனக்கு, உன்னுடைய நாமதையும் எனக்கு தெரியும், உன்னுடைய நாடு எனக்கு தெரியும், உன்னுடைய பெயரும் எனக்கு தெரியும், உன்னுடைய பிறப்பின் ரகசியமும் நாம் அறிவோம்.
என் பேரு உனக்கு தெரியுமா? அப்படியா?
ஆமா,
இது
இத இத
இதைத்தான் எதிர்பார்த்தேன். அப்ப நான் யாரு?
பெயர் இல்லை.
நீ நீ யார் என்று தேடிக்கொண்டிருக்கிறாயே, நான் வருபவன் யார் என்று அறிந்தாயா?
ஆமா, நீங்க யாரு?
அப்படி கேட்டால் தானே, கேள்வி கேட்டால் பதில் பிறக்கும்.
உண்மை.
எப்படி தெரியுமா?
எப்படி?
நான் தான் அசுரனுக்கு உபகாரி, தேவர்களுக்கு அபகாரி.
ஆஹா,
ஆ, அசுரகுலம் வாழவே நான் வழி செய்பவன்.
அப்படி என்றால்
நீங்கள் அனைவரும் வாழ வேண்டும் என்றால் ஆமா, இந்த நாரதன் ஒருவன் இருந்தால் போதும்.
எங்களுக்கு நாரதன் நாரதன்
ஆ,
அரக்கர்கள் வாழ பிறந்தவர்கள்.
தேவர்கள்.
நல்ல பிரமுகர்கள்.
அப்படி என்றால் தாங்கள் நாரத நாரதரே, வாருங்கள், அமருங்கள்.
நாரத மகாமுனிவர். ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும்.
சுவாமி, வானவரே தங்கள் வானவரே தங்கள்
அருமை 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 அருமை
நானமாதில் சிறந்த நாரதமா முனியே, நானாதில் சிறந்த நாரதமா முனியே, பாதம் ஒன்று உரைக்கு பாதம் ஒன்று உரைக்கு திருலோக சஞ்சாரியே வானவரே தங்கள் காசிதான்
அருமை அருமை அருமை.
சுவாமி,
திருலோக சஞ்சாரியே,
சரஸ்வதியின் புதல்வனே,
பிரம்மாவின் நாயகனே,
தாங்கள் யாரும் தெரியாமல்
அறியாமல் தவறாக பேசிவிட்டேன்.
பரவாயில்லை, மன்னித்தேன் மன்னித்தேன் மன்னித்தேன்.
தவறென்றால் மன்னியுங்கள். அப்படி என்றால் சுவாமி,
அன்போடு அழைத்து தர்பாசனத்தை கொடுத்து அமர செய்து பணிவோடு பணிந்ததால் வாழ்ந்திடுவாய். அசுரனே, வாழ்ந்திடுவாய். வையோகம் தண்ணீரே வையகம் தண்ணீரே தையகமாக நீ மாட்டிடுவாய். அசுரேந்திரா, அது மட்டுமல்ல, மூ உலகம் போற்றும் மூலதகாரனாய்
உண்மை
இந்த மூ உலகம் போற்றும் மூலதகாரனாய் மாட்டிடுவாய். வையகம் தண்ணீரே தையகமாக நீ வாழ்ந்திடுவாய். உன்னுடைய பிறப்பின் ரகசியத்தை நான் எரிய என்று சொன்னேன் அல்லவா?
அது மட்டுமல்ல நாரதா, என்னை பார்த்து நாட்டு மக்கள்
கேவலமாக பேசுகிறார்கள்.
ஆமா.
அப்பன் பெயர் தெரியாதவன், அம்மா பெயர் தெரியாதவன். அப்படி என்றால் நாரதா,
நான் யார் பெற்ற பிள்ளை என்று சொல்லுங்கள்.
சபாஷ்.
நான்
நான்
நான் யார் பெற்ற பிள்ளை என்று சொல்லுங்கள்.
சொல்றேன் சொல்றேன் சொல்றேன். அதுதான் உனக்கு.
தந்தை இல்லையோ எனக்கு, தாயும் இல்லையோ, தந்தை இல்லையோ எனக்கு, தாயும் இல்லையோ, உணவும் இல்லையோ எனக்கு, உணவும் இல்லையோ நாரதா, நான் யாரா பிறந்திருக்கிறேன்?
கவலைப்படாதே.
நாட்டு மக்கள் போற்றுகிறார்கள், குட்டுகிறார்கள், என்னை கேவலமாக பேசுகிறார்கள். நான் யாரு? நான் பெற்ற பிள்ளை.
நீ யார், எப்படி பிறந்தாய், இந்த புவியிலே எப்படி நீ அசுரனாக வந்தாய் என்பதை விளக்கமளிக்கின்றேன்.
உண்மை தெரிய வேண்டும்.
உன்னுடைய போன பிறவியோ வரமுனி, வரமுனி என்ற ஒரு முனிவன் நீ.
என்ன போன பிறவியில வரமுடி.
ஆமா, ஏழு கோபம் கொண்ட தூர்வாச முனிவரோ உன்னை அழைத்தார் யாகம் செய்வதற்காக.
அப்படியா?
ஆமா, யாகம் செய்ய உன்னை அழைக்கும் நேரத்திலே உனக்கோ செவி கேளாது.
காது கேட்கவில்லை.
ஆமா, அப்படி செவி கேளாமல் தகுந்தபடியே எருமை போல் இருந்ததால், அடே பாவி, எருமை என்றால் மகிழ். அப்படி நீ என்னுடைய செவிக்கு மரியாதை கொடுக்கவில்லை. ஆகையால் அவருக்கு கோபம் இருந்து உனக்கு கொடுத்தேன் சாபம், கொடுத்தேன் சாபம், நீ மகிழமாக போவாய் கடவாய் என்று உனக்கு எருமை.
மகிழம் மகிழம் என்றால் எருமை.
ஆமா, அதனால் தான் உனக்கு இரண்டு கொம்பு முளைத்திருக்கின்றது. அப்படி கொம்போடு வந்தவன் தான் உன்னுடைய பெயரோ மகிழன். அப்படி அசுர குலத்தில் பிறந்ததால் மகிஷாசூரன், மகிஷாசூரன்.
ஓ ஆனந்தம்
நாராயணந்தா.
இன்று முதல் பெயரு மகிஷாசுரன்.
ஆமா,
மகிஷாசுரன்.
நான்
இனிமே அழிந்தார் வந்தவர்கள்.
நாரதா, பிறகு நான் என்ன செய்ய வேண்டும்?
என்ன செய்ய வேண்டும்?
தெரிந்து விட்டது, தெரிந்து விட்டது.
மகிஷாசுரன்.
இந்நாட்டிலே தோன்றினாய், உனக்கொன்று ஒரு பேர், உனக்கொன்று ஒரு புகழ்.
உண்மை.
அசுர குலத்திலே இப்படித்தான் பிறந்தான், இப்படித்தான் இறந்தான் என்று இருக்காமல் இப்படியும் வாழ்ந்தானா, அப்படியும் வாழ்ந்தானா, அப்படி என்று நீ பேரும் புகழோடு இறந்தாலும் பெயரோடு இறக்க வேண்டும்.
மகிஷாசுரன்
ஆமா,
பெயரோடு புகழோடு இறக்க வேண்டும்.
கண்டிப்பாக.
ஆகையினால் என்ன செய்ய வேண்டும்?
என்ன செய்ய வேண்டும்? உனக்கு நாடு கேட்டாயே, அதோ தெரிகிறது.
ஆமா, அது மட்டுமல்ல, எனக்கு பெயர் மகிஷாசுரன், எனக்கு என்று ஒரு நாடு.
ஆமா, நாடு,
அந்த நாட்டை நான் தன்னந்தனியே வாழ வேண்டும்.
உன்னுடைய நாடு எது தெரியுமா?
இல்லை,
அதோ தெரிகின்றது, அதுதான் பொன்னுலகம்.
பொன்னுலகம், பொன்னுலகம் எப்படி
ஆமா, பொன்னுலகம் என்றால் எப்படி? அதோ இந்திர சபை, தேவர்களெல்லாம் ஒன்று கூடும் இடம்.
தேவ என்று அறியக்கூடிய அமரக்கூடிய இடம்
ஆமா, ஆ, அது மட்டுமல்ல, நூறு அஸ்வமேத யாகத்தை செய்து பெற்றதோ இந்திர சபை.
இந்த சபை.
அந்த இந்திர சபையை செல்ல வேண்டும், இந்திரனை நீ நாட வேண்டும், இந்திரனோடு சமர் செய்ய வேண்டும், இந்திரனை தோற்கடிக்க வேண்டும்.
அது
அப்படி தோற்கடித்தால் இந்திர நாட்டையே நீ பரிபாலம் செய்ய வேண்டும்.
அப்படியா?
அங்கே அரம்பை, மேனகை, ஊர்வசி, திலோத்தமை அனைவரும் உனக்கு நாட்டியமாட வேண்டும். தேவருக்கெல்லாம் தலைவனானால் அனைவரும் பாதத்திலே வந்து பணிய வேண்டும்.
அப்படியா?
அப்படி நீ பேரோடும் புகழோடும் மகிஷாசுரன் பிறந்திருக்கிறான் அப்படி என்று நீ பெருமை பெற வேண்டும். அதை கண்டு நான் ஆனந்தப்பட வேண்டும்.
இந்திரன்
தேவலோகம் என்று முதல் எனக்கு அறிவை
நாரதா, புறப்படுகிறேன் தேவலோகம், கொன்று குவிக்கிறேன் தேவ இந்திரனை.
கன்றம் தெரிந்த பசுவை போல் சமைக்க வைக்கிறேன் தேவ இந்திரனை. அது மட்டுமா,
மகனே
தேவ இந்திரன் இப்படி என் சிரசிலே ஜொலிக்க வேண்டும்.
மணி மகனே,
அருமை அருமை.
ஆகலாம் நாரதா, இந்திரன் இந்திரன் சந்திர சந்திர முறைய முடியும் கொண்டு வருகிறேன். இந்திரன் சந்திர சந்திர முறைய முடியும் கொண்டு வருகிறேன்.
எங்க போற?
சூரன் மகிழாசூரனுக்கு இன்று முதல் சுதந்திரம் அறிந்தார்கள் தேவர்கள் புறப்படுகிறேன் தேவலோகம்.
எங்க போற?
தேவலோகம்.
தேவலோகம் நீ சென்று தேவனை வெல்வதா?
ஆமா.
இப்படியே சென்றால் உன்னால் வெல்ல முடியாது. அசுரனுக்கு அரபுத்தி என்பார்கள். அதை போல நான் வெல்ல வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்று வழி கேட்காமலே செல்கின்றாயே.
நாரதா நாரதா புரைமொழி குழக்கம் போடாமல் சொல்லுங்கள், என்ன செய்யணும்?
புரியும்படி சொல்ல வேண்டும் என்றால், தேவனை வெல்ல வேண்டும் என்றால் நீ வரம் பெற வேண்டும்.
வரமா?
ஆ
என்ன வரம்? யாரை குறித்து வரம்?
அப்படி கேள்விளக்கம் அளிக்கின்றேன். என் தந்தையோ பிரம்மதேவன்.
உங்கள் தந்தை பிரம்மதேவன்.
பிரம்மதேவனை நாட வேண்டும்.
ஏ
சத்திய அரசோனை அகற்றி சத்தியலோகத்தை நாட வேண்டும்.
ஏ ஏ
அவனே இவனே என்று சொல்வதை விட என் தந்தையே குறித்து, பிரம்மனை குறித்து நீ தவம் செய்ய வேண்டும்.
ஏ பிரம்மனே ஏ ஏ
இரவு பகல் பாராமல் தவறிலேயே இருக்க வேண்டும்.
ஏ
என் தந்தைக்கு மனமிறங்கி, அசுரேந்திரா உனக்கு யாது வர வேண்டும் என்று மனமிறங்கி கேட்க வேண்டும்.
ஏ
அந்த நேரத்தில் நீ வரம் பெற வேண்டும். எப்பேற்பட்ட வரம்?
என்ன வரம்?
சாகா வரம், வேகா உடல், போகாத செல்வம்.
ஏ மூன்று வரங்களை பெற்றுவிட்டேன்.
அது மட்டும்தானா?
ஏ என்ன வரும்?
இன்னும் தனி ஒரு வரம் இருக்கின்றது. அந்த வரத்தினால் நீ பெருமை கொள்வாய். எப்படி தெரியுமா?
என்ன? எப்படி?
இந்த உலகத்திலே தேவர்கள் மூவர்கள் யாவரும் கரத்தில் இருக்கக்கூடிய வேலாயுதமோ சூலாயுதமோ ஈட்டியோ கம்பியோ கத்தியோ எதுவாக இருந்தாலும் சரி, என் மார்பிலே தைத்துவாரால் என் மார்பிலே இருந்து ஒரே ஒரு உதிரமானது ஓர் துளி உதிரம் இந்த மண்ணிலே பட்டுவிட்டால், இந்த மண்ணிலே விழுந்து விட்டால் ஓர் ஆயிரம் மகிழாசுரனாக உருவாக வேண்டும். ஆமாம், எதிரிகளை கொன்று குவிக்க வேண்டும். அப்படி என்று நீ வரத்தையும் பெற வேண்டும்.
எவ்வளவுதானே?
ஆமாம், இப்பேற்பட்ட வரத்தை நீ பெற்றுவிட்டால் இந்த உலகிலே உன்னை வெல்லவோ கொல்லவோ வறுமையே கிடையாது.
அப்படியா?
ஆமாம்,
நாராயணோ, தாங்கள் உரைத்தபடியே செல்லுகிறேன் சத்தியமாக. உன்னை தந்தை பிரம்மதேவனை பார்க்கிறேன், சகல வரங்களை பெறுகிறேன். நாராயணோ, வரங்களை வைத்து வருவேன்.
சபாஷ்,
தாங்கள் உரைத்தபடியே சத்தியமாக சொல்கிறேன். தங்கள் தந்தையை காணுகிறேன். சகல வரங்கள் சாகாவரம், வேகா உடல், பாரா செல்வம், சகல உலகங்களை பெறப்போகிறார் இந்த மகேஸ்வரன். அதன் பிறகு வந்து உண்மை சந்திக்கிறேன். வருகிறேன்.
வெற்றியோடு சென்று வாங்க. நாராயண நாராயண நாராயணா கோவிந்தா, எங்கிருந்தோ என்னை அழைக்கின்றாய். ஏதோ என் நாவில் வந்ததை உளறுகின்றேன். ஆனால் இது எங்கு சென்று முடியும்? என்ன நடக்கும்? ஒன்றுமே புரியவில்லை. இவன் சென்று என் தந்தையை காண்பானா? வரத்தை பெறுவானா? நான் சொன்னபடியெல்லாம் நடந்து விடுமா? தேவர்களுக்கு ஆபத்து வந்து விடுமா? ஒன்றுமே புரியவில்லையே. நாராயணா, எங்கிருந்தாலும் நீதான் காப்பாற்ற வேண்டும். அவனை படைத்த அத்தனை பொருளிலும் அழகாய் சிரிக்கின்றான், அழகாய் சிரிக்கின்றான். அவனை படைத்த அத்தனை பொருளிலும் ஆனந்தம் இருக்கின்றான். இதை அறிந்தவர் மனமே அறிவனப்பா, அழகாய் சிரிக்கின்றான், அழகாய் சிரிக்கின்றான். ஹரி ஹரி என்று முறையில் கொண்டார், அன்பாய் வருகின்றார்.
அரியணை விட்டு பூமியில் சொன்னார் என்பாய் சிரிக்கின்றார். இதை அறிந்தவர் மனதில் ஹரிபரந்தாமன் அழகாய் சிரிக்கின்றார், அழகாய் சிரிக்கின்றார். நாராயணா.
வணக்கங்கள் பல. வாழ வாழ உலகிலே மன்னவன் கோல் நோக்கி வாழ குடியிருப்பது போல இந்த பொன்னுலகில் காமதேனு கற்பக விருட்சம், ஐராவதம், தங்கநிதி, அலுமநிதி, பூச்சக்கர குடை, வெள்ளையணி என்று சொல்லக்கூடிய நூறு ஆசுமேதங்களை செய்து தேவ இந்திரன், தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக தேவ இந்திரன் என்ற பெயரோடு பேரும் புகழோடு இந்த புண்ண பொன்னுலகில் வாழ்ந்து வருகிறேன். இந்த பொண்ணு அவையில் இருக்கக்கூடிய காவலை காணவில்லையே, யார் இங்கே மாறுது?
வாழ்கவே!